ஹலோ மக்களே, welcome back to my channel Roshini Talks. நான் உங்க ரோஷினி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். என்னன்னா ஜடாயு ஸ்டாச்சு. அதாவது உலகிலேயே மிகப்பெரிய பறவை சிற்பமான இந்த ஜடாயு ஸ்டாச்சு பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கேரளாவில் இருக்கிற கொல்லம் மாவட்டத்தில் இருக்கிற ஜடாயு பறவையோட சிற்பம் தான் உலகிலேயே மிகப்பெரிய பறவையோட சிற்பம்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த சிற்பம் 200 அடி நீளம், 150 அடி அகலம், 70 அடி உயரம் இருக்குன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த சிற்பம் ராஜீவ் அன்கால் அப்படிங்கிறவரால 17 ஆகஸ்ட் 2018 கட்டப்பட்டதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த சிற்பத்தோட ஹிஸ்டரி என்னன்னா, ராமாயணம்ல இருக்கிற ஜடாயு பறவையை குறிக்கிறதா சொல்லப்படுது. ராமாயணத்துல சீதைய ராவணன் கடத்திட்டு போகும்போது இந்த ஜடாயு பறவை சீதையை காப்பாத்த ராவணன் கூட நடக்கிற சண்டையில அதோட ஒரு பக்க ரெக்கை வெட்டப்படுறதாகவும், அதனால தான் இந்த சிற்பத்துல ஒரு பக்க ரெக்கை இல்லாம செதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி ரெக்கை வெட்டப்பட்ட ஜடாயு இந்த இடத்துல தான் இறந்ததாகவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதனால தான் இந்த இடத்துல இந்த சிற்பம் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இந்த ஜடாயுவோட சிற்பம் 100 கோடி செலவுல கட்டப்பட்டிருக்கதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. கேரளால இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்ல இந்த சிற்பம் இடம் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பாபாய் சொல்லிக்கொள்வது உங்கள் ரோஷினி.